வணக்கம் பொதுமக்களே, தமிழக பொதுமக்கள் அனைவருக்குமே மிக முக்கியமான மகிழ்ச்சி தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. ரூபாய் 500 ரூபாய் நோட்டு வைத்திருக்கக்கூடிய அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இது சம்பந்தப்பட்ட கூடுதல் தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. ரூபாய் 500 நோட்டுக்கு வந்த ஒரு சிக்கல், ரிசர்வ் வங்கி வெளியிட்ட புதிய வழிகாட்டுதல் மக்களே. மக்களே உடனே இதை பண்ணுங்க. உங்களிடம் 500 ரூபாய் நோட்டு இருந்தால் அதற்கான புதிய வழிகாட்டுதல் மற்றும் அப்டேட் ஒன்று வெளியாகியுள்ளது மக்களே. நாடு முழுவதும் கரன்சி நோட்டுகளை அச்சடித்து புழக்கத்தில் கொண்டு வருகிறது இந்திய ரிசர்வ் வங்கி. அது மட்டும் இல்லாமல் முழு அதிகாரமும் அவர்களுக்கு இருக்கிறது. நோட்டுகள் மற்றும் நாணயங்களின் முழு புழக்கமும் விநியோகமும் இந்திய ரிசர்வ் வங்கியால் செய்யப்பட்டு வருகிறது மக்களே. இத்தகைய சூழ்நிலையில் ரிசர்வ் வங்கி அவ்வப்போது பல்வேறு வகையான பண மதிப்பிழப்பு நடவடிக்கைகளை வெளியிட்டு புதிய நோட்டுகளை வெளியிட்டு வருவது வழக்கமான ஒரு விஷயம். இந்த ஒரு உத்தரவுகள் நாட்டினுடைய பொருளாதாரத்தின் நலன் மற்றும் பொருளாதார நிலையை மனதில் கொண்டு எடுக்கப்படுகிறது. இந்திய ரிசர்வ் வங்கி சமீபத்தில் 500 ரூபாய் நோட்டுகளுக்கான புதிய வழிகாட்டுதல் 2024 வெளியிடப்பட்டிருக்கிறது மக்களே. இந்திய ரிசர்வ் வங்கியின் புதிய விதிகளின்படி பழைய கிழிந்த 500 ரூபாய் நோட்டுகளை அனைத்து வாடிக்கையாளர்கள் தங்களுடைய நகரில் உள்ள ரிசர்வ் வங்கி கிளையை தொடர்பு கொண்டு மாற்றிக்கொள்ளலாம் என்று மகிழ்ச்சி தகவல் தெரிவிச்சிருக்கிறாங்க. உங்ககிட்ட பழைய கிழிந்த நோட்டு இருந்துச்சுன்னா மாற்றிக்கலாம். பட் அதுக்கு என்னென்ன தகுதி இருக்கணும் அப்படின்றதையும் பார்த்து விடலாம் மக்களே. சில ஆண்டுகளுக்கு முன்பு இந்திய அரசாங்கம் நாட்டில் 500 மற்றும் 1000 ரூபாய் நோட்டுகளை தடை செய்தது. அதற்கு பதிலாக புதிய 2000 மற்றும் 500 ரூபாய் நோட்டுகளை வெளியிட்டது மக்களே. ஆனால் சமீபத்தில் பாதுகாப்பு காரணங்களுக்காக ரூபாய் 2000 ரூபாய் நோட்டுகள் தடை செய்யப்பட்டன. தற்போது ரூபாய் 500 ரூபாய் நோட்டுகள் மட்டுமே புழக்கத்தில் இருந்து வருகிறது. அதன்படி இந்தியாவில் 500 ரூபாய் நோட்டுகள் மட்டுமே அதிகபட்ச ரூபாய் நோட்டுகளாக உள்ளது. இந்த ஒரு நோட்டுகள் கிழிந்தாலோ அல்லது சிதைந்திருந்தாலோ ரிசர்வ் வங்கியை தொடர்பு கொண்டு மாற்றிக்கொள்ள முடியும். பின்பற்ற வேண்டிய முக்கிய அம்சங்களை மனதில் கொள்ள வேண்டும் மக்களே. முதலாவதாக, மாற்ற விரும்பும் நோட்டில் ரிசர்வ் வங்கியில் ஆளுநரின் கையொப்பம் தெளிவாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக, நோட்டில் எண் தெளிவாக இடம் பெற்றிருக்க வேண்டும். மூன்றாவதாக, உறுதிமொழி ஹிந்தி மற்றும் ஆங்கிலத்தில் இருக்க வேண்டும். நான்காவதாக, நோட்டில் அசோகத்தூண் அல்லது மகாத்மா காந்தியினுடைய சிலை இருக்க வேண்டும் என்பதை மனதில் கொள்ளுங்கள் மக்களே. நான் சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களும் உங்களிடம் இருந்தால் கட்டாயமாக உங்களிடம் இருக்கக்கூடிய கிழிந்த 500 ரூபாய் நோட்டுகளை மாற்றிக்கொள்ளலாம் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை மக்களே. நன்றி.